அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனில் பத்தாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் அல்லாஹு அருமையாக இந்த வசனத்தை நமக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹுவே நீ தூயவன் என்பதை அங்கே அவர்களின் பிரார்த்தனையாகும். சலாம், அதாவது சலாம் தான் அங்கே அவர்களின் வாழ்த்தாகும். அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்பதை அவர்கள் அவர்களது பிரார்த்தனையின் முடிவாகும். இதிலிருந்து நம்ம என்ன விளங்கி கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் தூயவன் என்பதை அங்கே அவர்களின் பிரார்த்தனையாகும். நாமெல்லாம் பிரார்த்தனை செய்வது அந்த இறைவனை தூய்மை உடையவன், சலாம் தான் அங்கே அவர்களின் வாழ்த்தாகும். நாம் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருத்தரையில் பார்த்தவனை சலாம் சொல்ல வேண்டும். இந்த சலாம் சொல்லும் பொழுது அந்த சலாம் அவர்களுக்கு வாழ்த்தாக, அவர்களை வாழ வைப்பதற்காக நாம் சொல்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாகட்டும் என்று நாம் அவர்களை வாழ்த்துகிறோம். அவர்கள் திரும்ப நமக்கு வாழ்த்துகின்றார்கள். அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இந்த உலகத்தில எல்லா புகழுக்குரியவன் அந்த அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்பதை அவர்களது பிரார்த்தனையின் முடிவாகும். நாம் ஒவ்வொரு பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹுவை புகழ்ந்துதான் மற்றதை நாம் கேட்க வேண்டும் என்று இதிலிருந்து நாம் விலகிக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.